கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தி வந்து பிச்சை உதறிட்டாங்க. ராஜராஜன் வந்து 50 லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்திருக்கு போல இருக்குது பிஸ்னஸ்லேருந்து. இந்தா சாமுண்டேஸ்வரி ரொம்ப நாளாக கொடுக்காதவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற சொன்னோன்னே, சரிங்க இது எப்போதும் போல் நீங்களே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, என்னென்ன செலவு இருக்கோ யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா கொடுங்க, கல்யாணத்துக்கு கூட ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு சந்திரகலா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தன்னோட புருஷன்கிட்ட வந்து இது எல்லாத்தையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப ஃபோன் பண்ணலான்ட்டு இருக்காங்க. எதுக்கு சின்ன அத்தை இங்கே போகிறாங்க ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெளிவாக தெரியுது. அப்பான்னு பார்த்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன சின்ன அத்தை ஹால்லேயே தான் கேன் இருக்கே, இங்கே வந்து எதுக்கு தண்ணி குடிக்கிறீங்க? ஏன் இங்கே வந்து குடிக்கக்கூடாதா? சொம்பில் குடிக்கணும்னு தோணுச்சு நான் குடித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப மொட்டை மாடிக்கு போகிறாங்க. சிவனாண்டி கிட்டே வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு பணம் வீட்டுக்கு வந்துருச்சா சொல்லுமா, கரெக்டாக நான் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க பணம் வீட்டில் இருக்குது, வந்து அரை மணி நேரம் ஆச்சு. ஏன் சந்திரா அரை மணி நேரம் ஆச்சு, உடனே பார்த்தோன்னு சொல்லியிருக்கலாம்ல, பின்னாடியே 4-5 பேர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் ஃபோன் பண்ணலான் இருந்தப்போ மயில் வாகனம் வந்து பார்த்துட்டாப்புல. அதுக்கப்புறம் என்னென்னமோ செஞ்சு சமாளித்து அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு வந்து இப்போ கால் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் சட்டுப்பட்டுன்னு வந்து பண்ணுங்க, இன்னும் 50 லட்ச ரூபா பணம் இங்கே தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சமாளிச்சுட்டு போகிறாங்க. துணியை உணர்த்துறதுக்காக வந்தேன், துணியே வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் காலையிலேயே உணர்த்தின துணியாச்சு, என்னது இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஏதோ ஒன்று சம்திங் ராங் என்னமோ ஒன்று திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும், காலையிலேருந்து நம்ம வீட்டில் என்னென்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே கார்த்தி மட்டுக்கும் உட்காந்துடுறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம கார்த்தியும். அப்போன்னு பார்த்து, ஏமா சந்திரா என்னம்மா உன்னை ஆளே காணுமேங்கிற மாதிரி ராஜராஜன் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நம்ம தான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், பீரோவில் வச்சு தானே பூட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா பீரோவில் வச்சு தான் பணத்தை பூட்டியிருக்காங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னப்பா இவ என்னப்பா பணத்தை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கா, இவ ஏதாவது பங்கு கேட்க போகிறாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. அத்தை ஏதாவது பணம் வேணும்னா கேட்டு வாங்கிக்கங்க, மாமாலாம் கொடுப்பாரு, என்ன சந்திரா எதுவும் வேணுமா, நெக்லஸ் எதுவும் வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேணாமாம்மா, அக்காட்ட சொன்னால் வாங்கி தர போகிறாங்க, நான் எதுக்கு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பெருந்தன்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி ராஜராஜனும் வந்து சர்ச்ச முகமாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து கடந்து போகிறப்ப ஒரு பக்கம் ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. நம்ம சிவனாண்டி சார் இது மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து போனீங்கன்னா 50 ரூபா இருக்குது சார், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், அதுவும் பேப்பரில் இல்லாத பணம் சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா தூக்கி வாரி போட்டுது, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அதிகாரிங்கள்லாம் வந்து வராங்க.
நாங்கள் இது மாதிரி வந்திருக்கோம், நீங்கள் ஒரு ரூபா கிட்ட பணம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தகவல் வந்து கிடச்சிச்சு, உங்கள் வீட்டை வந்து சோதனை படம் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இப்படியெல்லாம் பண்ண வந்திருக்கீங்க, நான் எப்போதும் வந்து ப்ராப்பரான பர்சன் அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இது மாதிரி வரதெல்லாம் ரொம்பவே தப்பு, என்னோடய ஸ்டேட்மெண்ட்லாம் காட்டுறேன்னு சொல்லி அந்த புக்கு இதை எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மேடம் நீங்கள் என்ன வேணாலும் வச்சுருக்கலாம், இது எங்களோட டியூட்டி, நாங்கள் உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் போக வந்திருக்கோம். நீங்கள் இத்தனை நாள் வந்து கரெக்டாக வந்து வச்சுருக்கீங்க, இதெல்லாம் கேட்டுட்டு போக நாங்கள் வரலை சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு உங்கள் வீட்டில் இது மாதிரி இருக்குன்னு, நாங்கள் அதை வந்து பார்க்க போகிறோம் அவ்வளோதான் சொல்லிட்டு எல்லா ரூம்லேயும் வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. சந்திராவுக்கு ஒன்றும் புரியல, என்னக்கா இது மாதிரிலாம் வந்திருக்காங்க, யார் பார்த்த சதி வேலைன்னு தெரியலையே, இப்போன்னு பார்த்து தான் நம்ம வீட்டில் இது மாதிரி இருக்குங்கிற மாதிரி சந்திரகலா கத்தும்போது, ஏய் சும்மானு இருக்க மாட்டேன் அமைதியாரு அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. கார்த்தி என்னப்பா பண்ண போற அப்படின்னு சொன்னோன்னே, விடுங்க விடுங்க பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா அது நம்ம வீட்டில் 50 ரூபா இருக்குப்பா, இப்போ அவங்க வந்து எடுத்துட்டாங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு தான்ப்பா வந்து கெட்ட பேர், நான் கூட வந்து இங்கேயே வச்சுட்டேனே கட்டியிருக்கலாமே அங்கே போய் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜராஜன் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. விடுங்க மாமா, நான் தான் இருக்கேன்ல, நான் இருக்கிறப்ப இது மாதிரிலாம் நடக்குமான்னு சொல்லி அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. மாமா அதான் கார்த்தி இவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து பேசுகிறாங்களே, கார்த்தி தெளிவாக இருக்கும்போதே தெரிய வேணாமா இந்த பிரச்சனையே வந்து வராதுன்னு. உடனே கார்த்தி நக்கெலாம் வந்து சிரிக்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள சூப்பர் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லா இடத்தையும் தேடிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள நான் வச்சிருக்கிற ரூம் பக்கம் தான் வந்து போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ரூம் பக்கம் போகிறாங்க. இது யாரோட ரூம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னோட ரூம் தான், வாங்க இந்த இங்கே இருக்கிற பீரோலேருந்து எல்லாத்தையும் வந்து திறந்து காட்டுங்கன்னு சொல்லி பீரோலேருந்து எல்லாத்தையும் திறந்து காட்டுறாங்க. புடவை கடியில் தான் வச்சுருக்காங்க. எல்லா புடவையும் வந்து தூக்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா எதுவுமே அங்கே தெரியவே இல்லை. என்னடா அது மஞ்சப்பை இங்கே தான்டா வச்சுருந்தேன், இங்கே வச்சிருந்த பை எங்கடா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப பாட்டமாக இருந்த இவ்வளோ நேரம் பணம் இப்போ காணும்னு சொல்லிட்டு அப்பயும் கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்காங்க. நம்ம ராஜராஜன் வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்படியே வந்துடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ரூமில் தானே மாமா வந்து பணம் வச்சுருந்தாங்க, பணத்தோட தான் வரப்போகிறாங்க, இந்த குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தியாச்சு, இவன் நல்லது செய்கிறாளா எல்லாருக்கும், இதை வச்சே போதும், என் புருஷன் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சந்திரகலா மட்டும் கேவலமாக யோசிக்கிற போது அந்த ரூம்லேருந்து பணமே இல்லாமல் அப்படியே வந்துடுறாங்க. சுற்றி வந்து எல்லா ரூமுக்கும் வந்து போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. எங்கேயுமே இல்லை மேடம், சாரி, தப்பான இன்ஃபர்மேஷன் தான், நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சந்திரா என் மனசுக்கு எவ்வளோ திரும்ப சந்தோஷமாக இருக்குது சாமுண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லி ராஜராஜன் வந்து பெருமையாக வந்து பேசுகிறாங்க. நம்ம இந்த விஷயத்தில் மாட்டிக்கல, ஒரு பக்கம் மாட்டிக்கலன்னு நினச்சி சந்தோஷப்பட்டாலும் நான் தானம்மா வந்து அந்த ரூமில் என் கையால் தானம்மா பீரோக்குள்ளே வந்து பணத்தை வந்து வச்சுருந்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்கே பணம் இல்லாத விஷயத்த என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையே, எப்படி அந்த இடத்துல பணம் இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கார்த்தி வந்து நக்கலாக சிரிக்கிறாங்க. பக்கம் வந்த அதிகாரிங்கெல்லாம் சுமனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா நீ இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்த, ஆனால் அங்கெல்லாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லணும். இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கு பூமி குதிச்சுட்டு அங்கேருந்து கத்திட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க சிவனாண்டி. என்னடா அது சந்திரா சொன்னது எப்படா தப்பாக போகும், யாரா அது எல்லாத்துக்கும் வந்து மாற்றுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டி. வேறு யாராக இருக்கும், கார்த்தியாக தான் இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ராஜராஜன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாமா நீங்கள் எதுக்கு மாமா கவலைப்படுறீங்க, நான் தான் மாமா ஒளிச்சு வச்சேன். என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நீங்கள் தான் ஒளிச்சு வச்சீங்களா? அந்த பணத்தை நான் பீரோவில் வந்து வச்சேன். அப்படி இருக்கும்போது அந்த பீரோ சாவியும் என்கிட்ட தான் இருக்குது. திருப்பி வந்து பார்த்தப்ப அதிகாரிங்க வந்து பீரோ திறக்க சொன்னப்போ நான் தான் வந்து அந்த பீரோவை வந்து சாவியை மூலியமாக திறந்தேன். அப்புறம் எப்படி மாப்பிள்ள நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் எடுத்தேன், வாங்க மாமான்னு சொல்லி எல்லாரையும் வந்து ஒரு குடோன் மாதிரி இருக்குது அந்த பகுதிக்கு வந்து வராங்க. சோப்பு துணியாக வந்து நிறையா வந்து ஊற வச்சுருக்காங்க போல இருக்குது. அதுக்குள்ளே கையை விட்டு அந்த பையை வந்து எடுக்கிறாங்க. சுற்றி வந்து பிளாஸ்டிக் கவரை வச்சு சுற்றி தான் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து எடுத்தோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. இந்தாங்க மாமா பணம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. மயில் வாகனம் கதவை வந்து சாத்திட்டு தானே வந்தீங்கன்னொன்னே எல்லா கதவையும் சாத்திட்டு தான் மயில் வாகனமும் கடைசியாக வந்தாங்க. கார்த்தி இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் யார் மூலியமாக வந்தாலும் அவர் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவாங்க. சின்னத்தை பார்த்தீங்களா எவ்வளோ புத்திசாலித்தனம், அதெல்லாம் இருக்கட்டும், இவன் யார், இவன் இப்படியெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்திரகலா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இவன் எப்படி அம்மா அம்மாவோட பெர்மிஷன் எல்லாம் பீரோலேருந்து பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா சந்திரகலா வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இடத்துல அதிகாரிங்க எல்லாம் சாமுண்டீஸ்வரியை நம்ம வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்காம சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றினது தப்புன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைக்கா நான் அப்படியெல்லாம் சொல்ல, என்ன செய்கிறான் ஏது செய்கிறாங்கிற விஷயத்த நம்மக்கிட்டையும் சொல்லணும்ல, இப்போ மாமா பாட்டமாகறாருல, இதெல்லாம் நமக்கு தேவையா, நம்மளும் பாட்டமாக இருக்கோம்ல அப்படின்னு சொன்னோன்னே, சந்திரா எல்லாட்டையும் எல்லாம் சொல்லிட்டா வந்து செய்ய முடியும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எப்படி தந்திரமாக செய்ய முடியுமோ அதே மாதிரி தான் செய்ய முடியும், மாப்பிள்ளை கரெக்டாக தான் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க, இந்த 50 லட்ச ரூபா பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை,